அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் கவ்ஸர் இந்த சூராவுடைய வரலாற்று பின்னணி பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. இந்த சூரா மக்காவில் இறக்கப்பட்டது. நபித்துவத்தின் ஆரம்ப கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையான சிரமங்களை அனுபவித்து கொண்டு இருந்தபோது, வெற்றிக்கான அறிகுறி எங்கும் தென்படாத போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறவும் ஊக்கமூட்டவும் அல்லாஹ் பல வசனங்களை இறக்கினான். இதனை இதற்கு முன்பு தொண்ணூற்றி மூணாம் அத்தியாயமான அல்-லுஹா, தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயமான அலம் நசரஹ், இதே போன்ற ஒரு நிலையில்தான் அல் கௌசரையும் இறக்கி இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தான். அன்னலாரின் எதிரிகள் அழிந்து போவார்கள் என்று முன்னறிவிப்பும் செய்தான். நிராகரிப்பாளர்களான குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயமும் முழுவதையும் விட்டு பிரிந்து விட்டனர். அவர் ஒரு ஆதரவற்ற, துணையும் நட்பும் இல்லாத ஒரு மனிதரை போன்று ஆகிவிட்டார் என்று கூறினார்கள். இக்ரிமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி இறை தூதர் ஆக்கப்பட்டு குறைஷிகளுக்கு இஸ்லாமிய அழைப்பு விடத் தொடங்கிய போது குறைஷிகள் வேரை விட்டு பிரிந்து மரம் போல் முகமது தம் சமுதாயத்தை விட்டு பிரிந்து விட்டார். இனி சிறிது காலத்திற்கு பின் வேரை விட்டு பிரிந்த மரம் காய்ந்து மண்ணோடு மண்ணாகி விடுவதைப் போன்று முகமது அழிந்து விடுவார் என்று கூறினார்கள். முகமது பின் இஸ்ஹாக் கூறினார்கள், மக்கா நகரின் தலைவன் முன்னணியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்பட்டால் அவன், அட விட்டு தள்ளுங்க அந்த ஆளை, அந்த ஆள் வேரறுத்தவர், அவனுக்கு ஆண் குழந்தைகளும் இல்லை, அவர் இறந்துவிட்டால் அவர் பெயர் கூறவும் எவரும் இருக்க மாட்டார் என்று கூறுவான். உக்பா பின் என்பவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இத்தகைய பேச்சையே பேசி கொண்டு வந்தான். அதரஹ் அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டாவது மகனார் இறப்புச் செய்தியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை அபு லஹப் அவனது வீடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டை ஒட்டியே இருந்தது. இணை வைப்போரிடம் ஓடிச் சென்று, இன்று இரவு முஹம்மது சந்ததியற்றவராகிவிட்டார் அல்லது அவரது வேர் அறுந்துவிட்டது என்று சொன்னான். அங்கிருக்கும் தலைவர்களும் இவ்வாறே செயல்பட்டனர். இத்தகைய மிகவும் மனம் உடையச் செய்யும் நிலையில் தான் இந்த அத்தியாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. வல்ல இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மிக சுருக்கமான அத்தியாயத்தின் ஒரு வசனத்தின் இந்த உலகில் வேறெந்த மனிதருக்கும் எப்போதுமே அறிவிக்கப்படாத ஒரு நற்செய்தியை அறிவித்தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கக்கூடியவர்களின் வேர்தான் அறுந்துவிடும் என்ற தீர்ப்பையும் அத்துடன் வழங்கினான். இந்த அத்தியாயத்தின் பொருள்: நபியே, நாம் உனக்கு கௌசரை அருளினோம். எனவே நீ உம் இறைவனுக்காக தொழுவீராக, குர்பானியும் கொடுப்பீராக. திண்ணமாக உன் பகைவன்தான் வேரறுத்தவன் ஆவான்.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.